நாளை துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்பார் என்று எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. அதிகாரப்பூர்வமான தகவலும் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு நம்முடைய செய்தியாளர் ஷெர்லி இணைந்திருக்கிறார். விவரங்களை கேட்கலாம். ஷெர்லி, துணை முதலமைச்சராக உதயநிதி பொறுப்பேற்பதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை ஆளுநர் மாளிகை வெளியிட்டிருக்கிறதா? இந்த விவகாரத்தில் என்ன கூடுதல் தகவல்கள் பதிவு செய்யுங்கள்.
ரீகன், கடந்த 6 மாதங்களாகவே அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆவார் என்ற பல்வேறு தகவல்கள் வெளியாகி வந்திருந்தன. குறிப்பாக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அமெரிக்க பயணம் செல்வதற்கு முன்பாகவே இந்த அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அது தொடர்பான எந்த ஒரு அறிவிப்பும் வரவில்லை. அப்போது அதற்கு முன்பாக செய்தியாளர் சந்தித்த தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்போது உதயநிதி துணை முதலமைச்சர் ஆவதற்கான கோரிக்கை இதுவரை பழுக்கவில்லை என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். ஆனால் அமெரிக்கா சென்றதற்கு பின்பாக தமிழகம் திரும்பிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விரைவில் இது தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என்பது போன்ற ஒரு தகவலை செய்தியாளர் சந்திப்பில் வெளியிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அண்மையில், அதாவது கடந்த வாரம் அவர் கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு நலத்திட்ட பணிகளை திறந்து வைப்பதற்காக சென்றிருந்த போது செய்தியாளர் தரப்பிலிருந்து இதே கேள்வி முன்வைக்கப்பட்டிருந்தது. அப்போது பதிலளித்து பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அமைச்சரவையில் மாற்றம் இருக்கும் என்று தெரிவித்திருந்தார். நீங்கள் எதிர்பார்ப்பது போல எந்த ஒரு ஏமாற்றம் இருக்காது, மாற்றம் இருக்கும் என்று தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இன்று திமுகவின் அந்த பவள விழா கூட்டம் காஞ்சிபுரத்தில் நடைபெற்றுக் கொண்டிருந்த நிலையில் இன்றைய தினம் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராவதற்கான அறிவிப்புகள் வெளியாகும் என்று எதிர்பார்த்த தகவல்கள் வெளியாகி இருந்தன. அதன் அடிப்படையில் அதற்கான கடிதம் ஒன்று, அது மட்டும் இல்லாமல் அவருடன் சில அமைச்சர்கள் புதிதாக பொறுப்பேற்பதாகவும் ஏற்கனவே துறையில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு அவர்களது இலாக்காக்கள் மாற்றி அமைப்பது தொடர்பாகவும் தமிழக அரசு தரப்பில் இருந்து கடிதம் ஒன்று ஆளுநர் மாளிகைக்கு அனுப்பப்பட்டதாக நமக்கு தகவல்கள் கிடைத்திருந்தன. இந்நிலையில் ஆளுநர் அதற்கு ஒப்புதல் அளித்து ஆளுநர் மாளிகையில் இருந்த அந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது தற்போது வெளியாகி இருக்கிறது. இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அதாவது இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத் துறையில் இருக்கக்கூடிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்பார் என்ற தகவலும் இதில் தரப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவருடன் அமைச்சர், அதாவது புதிய அமைச்சரவையில் புதிதாக செந்தில் பாலாஜி, தற்போது ஜாமீனில் வெளிவந்திருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, திமுகவின் கொறடாவாக இருக்கக்கூடிய கோவை செழியன் மற்றும் சேலம் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ஆர். ராஜேந்திரன் மற்றும் இதற்கு முன்பாக அமைச்சராக இருந்த பால்வளத்துறை அமைச்சராக இருந்த எஸ்.எம். நாசர் சில காரணங்களாக அவர் நீக்கப்பட்டிருந்தார். தற்போது அவரையும் அமைச்சரவையில் இணைப்பதற்கான ஒரு பரிந்துரை என்பது அரசு சார்பில் வழங்கப்பட்டிருந்தது. அந்த பரிந்துரைகள் ஏற்பதாக ஆளுநர் தரப்பிலிருந்து தற்போது அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. எனவே இவர்களுக்கான பதவி பிரமாணம் என்பது 29ஆம் தேதி, அதாவது நாளை மாலை சரியாக 3:30 மணியளவில் ஆளுநர் மாளிகையில் நடைபெறும் என்றும் இவர்களுக்கான பதவி பிரமாணத்தை ஆளுநர் RN Ravi செய்து வைப்பார் என்றும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பதும் வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இலாக்கா மாற்றங்கள் தொடர்பான அறிவிப்பும் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி தற்போது வனத்துறை அமைச்சராக மாற்றப்பட்டிருப்பதாகவும், அதுபோல சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலைத்துறை அமைச்சராக இருந்த மெய்யநாதன் தற்போது பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராக இருப்பதாகவும் இந்த அறிவிப்பின் மூலம் தெரிய வருகிறது. அது மட்டும் இல்லாமல் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கயல்விழி செல்வராஜுக்கு தற்போது மனிதவள மேலாண்மை துறை மற்றும் எக்ஸ் சர்வீஸ்மேன் அந்த அவர்களுக்கான அந்த நலத்திட்டங்கள் தொடர்பான துறையும் அவருக்கில் வருவதாக தற்போது இலாக்கா மாற்றம் செய்யப்பட்டு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல வனத்துறை அமைச்சராக இருந்த அமைச்சர் மதிவேந்தன் தற்போது ஆதி திராவிடர் நலத்துறைக்கு மாற்றம் செய்யப்படுவதாகவும், அமைச்சர் ராஜகண்ணப்பன் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராக இருந்தார். தற்போது அவருக்கு பால்வளத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை, காதி மற்றும் ஊரக இண்டஸ்ட்ரீஸ் போன்றவைகளும் மாற்றம் செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சர் தங்கம் தென்னரசிடம் இருந்து தற்போது அவர் நிதித்துறை மற்றும் மனிதவள மேலாண்மை துறை அமைச்சராக இருந்து வருகிறார். அவருக்கு தொடர்ந்து நிதித்துறை மற்றும் சுற்றுச்சூழல் காலநிலை தொடர்பாக மாற்றம் செய்வதற்கான பரிந்துரைகள் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. தற்போது அந்த பரிந்துரை என்பதும் ஏற்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக திமுக அரசு கடந்த 2021ஆம் ஆண்டு மே மாதம் பதவி ஏற்பது தொடர்பு முதலாக தற்போது இதுவரை 5வது முறையாக அமைச்சரவை மாற்றம் நடைபெற்றிருப்பது முக்கிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதுவும்